உங்கள் கடமைகள் ஃபுல்ஃபில், டிக் பண்ணுங்க. எல்லாத்துலேயும் 100க்கு 100 மார்க் போட்டுட்டு வாங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, இங்கே இருக்கு இல்லையா ஒரு இடம், மனது, இதயம். அந்த இதயம் முழுக்க குருராஜரை சார்ந்திருங்கள், அவரின் காலை பற்றி இருங்கள். அதுதான் இந்த உலகத்தில் நாம் யாருக்குமே பயப்பட வேண்டாம். எந்த நிலைக்கும் நாம் பயப்படவே வேண்டாம். gururajar என்னிடம் இருக்கிறார், எனக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார், என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார், என்னை வழி நடத்தக்கூடியவர் அவர்தான் அப்படிங்கிற அந்த தெளிவான எண்ணம், தெளிவான லட்சிய நோக்கம் இருந்தால் போதும்.
पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे।
ஜெகத்குருவே சரணம். ஒரு காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் இருந்தாருங்க. அவர் நல்ல அறிவுஜீவி, பயங்கரமான ஒரு அறிவாளி. புது விஷயங்களை எப்படியாவது கற்றுக்கணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் அவருக்கு. வந்து இந்த கடவுள் பற்றியும் அதுக்கப்புறம் இந்த ஆன்மீகத்தை பற்றியும் இன்னும் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எண்ணம் இருந்தது. ஸோ அதுக்காக என்ன பிளான் பண்ணார், ஒரு நல்ல ஆன்மீகத்தில் நல்ல ஒரு குருவை போய் பார்க்கலாம், அவர்கிட்ட பார்த்து நம்ம சந்தேகங்கள்லாம் அவர்கிட்ட கேட்கலாம், அவங்க சந்தேகத்தெல்லாம் நம்ம கிளியர் பண்ணிடுவாங்க, இது ஒரு நமக்கு கூடுதல் பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல குருவை தேடினார். அந்த ஊரில் ஒரு ஜென் மாஸ்டர் இருந்தார். இந்த ஜென் மாஸ்டரை பார்த்து அவர்கிட்ட நம்ம சந்தேகங்களை தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஜென் மாஸ்டர் வீட்டுக்கு போகிறார். ஜென் மாஸ்டர் வீட்டுக்கு போனோடனே ஜென் மாஸ்டர் வீட்டுக்கு போகிறாரு. ஜென் மாஸ்டர் மீட் பண்ணுறாரு. அவர் என்ன ஏதுன்னு கேட்குறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி நான் வந்து ஆல்ரெடி காலேஜில் ஒரு நல்ல ப்ரொஃபஸர்னு பேர் வாங்கியிருக்கேன். அவர் நல்ல பிரபலமான ஒரு ப்ரொஃபஸர், இந்த ஜென் மாஸ்டருக்கும் தெரியும், நல்ல அறிவு ஜீவி. ஆன்மீகத்தை பற்றியும் கூடுதலாக இந்த மெடிடேஷன் பற்றியும் தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கேன். நீங்கள் தான் எனக்கு வந்து உதவி பண்ணணும், நீங்கள் சில சில சந்தேகங்கள் எனக்கு தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறார். அதுக்கு என்ன இருக்குது, தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜென் மாஸ்டர் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு, நான் போயிட்டு உங்களுக்கு காஃபி கலக்கி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறார். காஃபி எடுத்துகிட்டு வராரு. ஜென் மாஸ்டர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த ப்ரொஃபஸர் உட்கார்ந்துருக்காரு. அங்கே நேராக இவர் வராரு. வந்த டேபிள் மேலே அந்த பிளேட்டை வச்சுட்டு காஃபி கோப்பையை வைக்கிறாரு. வச்சுட்டு அதில் வந்து அவர் கொண்டு வந்த காஃபியை இன்னொரு கப்பில் இருந்து எடுத்து ஊத்துறாரு. பெரிய அந்த ஜக் இருக்கு பாருங்க, கேட்டில், அதில் வந்து ஊற்றிட்டே இருக்காரு. இந்த ப்ரொஃபஸர் உட்காந்து பார்த்துட்டே இருக்காரு. அந்த கப்பு நிறைஞ்சி போச்சு. நிறைஞ்சி போனதுக்கு அப்புறமாவும் ஊற்றிட்டே இருக்காரு. ஊத்த ஊத்த அது என்ன ஆகுதுன்னா அந்த கோப்பை நிரம்பி வழிந்து போயிட்டு இருக்கு அந்த காஃபி. உடனே இந்த ப்ரொஃபஸர் என்ன பண்றாரு, சார் அந்த காஃபி கோப்பை நிரம்பிடுச்சு, இன்னும் என்ன நீங்க ஊத்திட்டே இருக்கீங்க, இந்த மாதிரி ஊத்துறதை நிறுத்துங்க, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் மறுபடியும் மறுபடியும் இன்னும் வந்து நிரம்பின கோப்பையிலே ஊத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. உடனே இந்த ஜென் மாஸ்டர் சொன்னாரு, இந்த காஃபி கோப்பை மாதிரி தான் உங்களுடைய மைண்டும் இருக்குது. பல்வேறு விஷயங்களாலையும் பல்வேறு தர்க்கங்களாலையும் நிரம்பி போயிருக்கு நிறைய தகவலோட. இப்போ நீங்கள் என்கிட்ட வந்திருக்கீங்க சில சந்தேகங்கள் கேட்கறதுக்காக. இப்போ நான் என்ன சொன்னாலும் நான் சொல்லக்கூடிய தகவல்கள் ஏற்கனவே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட், அந்த ஜட்ஜ்மெண்ட்டு, அந்த செய்திகள், தகவல்கள் எல்லாத்தோடும் உள்ள போகாது, நிரம்பி வெளியே வந்து வழிஞ்சு போயிடும். அதனால கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இது இந்த கதை இதுதான். இதில் என்னன்னா, அதே மாதிரி தான் நாம் சரணாகதி பக்தி செய்யும் போது பூரணமாக குருராஜருடைய பொற்பாத கமலங்களை நம்பிவிட வேண்டும். நம்பிக்கைன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது அந்த இடத்துல. இருக்கிறார்னா இருக்கிறார், கொடுக்கிறார்னா கொடுக்கார், கொடுப்பார்னா நிச்சயமா கொடுப்பார். அதை ஒரு காலம் நான் எப்பொழுதுமே வந்து அதுலேருந்து மாற்று சிந்தனையை எப்பவுமே வச்சுக்கவே கூடாது. அதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த தர்க்கங்கள் இந்த எதுவுமே வந்து நம்ம மைண்டுக்குள்ள இருக்கக்கூடாது. அந்த எம்டி கப் மாதிரி தான் குருராஜருடைய தகவல்கள், அவருடைய மகிமைகள், அவருடைய அருள், இதெல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். நிச்சயமாங்க இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் ஒரு ப்ரீ டிஃபைன்டு தான். இது இப்போ இப்படி நடக்குதுன்னா நிச்சயமா அப்போ அப்படிதான் நடக்கும். அதாவது எவ்ரி ஆக்ஷன் ஒரு ரியாக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆக்ஷன் நடந்தா கண்டிப்பா அந்த ஆக்ஷனுக்கு உண்டான ஒரு ரியாக்ஷன் நடக்கும். இது ஒரு ஒரு முறையும் வந்து கடவுள் நம்மளை கண்காணிச்சு நீ இது இப்படி பண்றியா, இது இப்படி பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. அது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு ஃபார்முலா. அந்த ஃபார்முலா பிரகாரம் தான் இங்க எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இதுல என்னன்னா, இப்ப மனிதர்களாக நாம் இருக்கும்பொழுது நம்முடைய அறிவுக்குட்பட்டு அதை செய்யறோம். போன பதிவுலோட பார்த்தீங்கன்னா திரு தேவேந்திரகுமார் சார் அவர்கள் ரொம்ப அற்புதமா ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். அதுல நம்முடைய ஐம்புலன்கள் மனதிற்கு ஆட்பட்டு அது செய்யப்படும் போது செய்யக்கூடாத செயல்கள், தகாத வேலைகள், இது வேண்டாம் அப்படின்னா வேண்டாம்னு சொல்லாம ஒரு கட்டுப்பாடற்ற தன்மையில் இருக்கிறது. அதாவது அந்த ஐம்புலன்கள், அதை பாருங்க, அந்த எபிசோட பார்க்காதவங்க, அந்த ஐம்புலன்கள் மனதின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும்போது அது கட்டுப்பாட்டை இழந்து தன்னிச்சையாக செய்து கொண்டிருக்கிறது, மனம் போன போக்கிலே சென்று கொண்டிருக்கிறது. அந்த ஐம்புலன்களும் நம்முடைய அறிவுக்குட்பட்டு அறிவினை அதற்கு எஜமானனாக்கி செயல்படுத்தும் பொழுது இது வேணும்னா வேணும், இது வேணாம்னா வேணாம், இது செய்யலாம்னா செய்யலாம், செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது அப்படிங்கிற தீர்மானமான முடிவுகளை எடுக்கும். சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ராயர்கிட்ட பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை அவரிடம் ஆத்மார்த்தமாக பிரார்த்திக்கும் பொழுது, இது நடக்கணும் எனக்கு, இதை நீங்க செஞ்சு கொடுங்க அப்படின்னு நம்ம அவர்கிட்ட கேட்கும்போது, நீங்கள் அவரின் கடைக்கண் பார்வைக்காக காத்து கிடக்கும் பொழுது உங்களுடைய பக்தி, உங்களுடைய அன்பு அப்படிங்கிறது அதுக்காக அவர் அனுகிரகம் செய்யணும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாருன்னா, சுற்றி இருப்பவர்களை கதாபாத்திரங்களாக மாற்றி உங்களுடைய எண்ணத்தை ஈடு செய்து விடுவார். ஃபர்ஸ்ட் சொன்னது வேறு நிகழ்வு, ரெண்டாவது சொல்றது இது வேறு ஒரு நிகழ்வு. எந்த நிகழ்வு எப்படி இருந்தாலும் நாம் அவரிடம் வைக்கக்கூடிய பக்தி, அவருடைய அன்பு, பாசம், நேசம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே அதிலிருந்து விலகவே கூடாது. இந்த இடத்துல என்னன்னா, மல்டிமீடியா இந்த ட்ரைனிங், இந்த கோர்ஸ் அதெல்லாம் நான் வந்து முடித்த பிறகு ஒரு இடத்துக்கு ஒரு 4 மாதங்கள் பணிபுரிங்க, அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு 1999 2000 வருடங்களில் ஒரு நண்பர் வந்து ஒரு கம்பெனியை ரெஃபர் பண்ணாருன்னு. சரி சார், நான் போய் பார்க்குறேன், ஒரு 4 months இருக்கேன். ஏன்னா அந்த கம்பெனி வந்து மூடக்கூடிய நிலையிலே இருந்தது. அதனால் கொஞ்சம் போய் எதனா ட்ரை பண்ணுங்க, அங்கே கொஞ்ச நாள் இருங்க அவங்களுக்குள்ள அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ரெக்வஸ்ட் பண்ணதுனால நான் அந்த ஆஃபீஸ் போனேன். அந்த அலுவலகத்தில் போயிட்டு வேலை பார்த்துட்டே இருக்கேன். வேலை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து இன்னும் 15 நாட்கள் இந்த அலுவலகம் மூடப்பட உள்ளதுன்ற தகவல் வந்தது. எனக்கு வந்து அந்த அலுவலகத்துக்கு போயிட்டு நான் பணிக்கு சேர்றதுக்கு முன்னாடியே நாம் வந்து தனியாக ஒரு அலுவலகம் துவங்க வேண்டும், அதில் கிராஃபிக்ஸு, அனிமேஷன், அதுக்கப்புறம் இந்த 3 டைமென்ஷனல் ஒர்க்ஸ் இதெல்லாம் நம்ம அங்கே பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு எண்ணங்கள் இருந்தது. gururajarகிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பேன், rayaruகிட்ட அப்போதுலேருந்தே சொல்லிட்டே இருப்பேன், எதனா ஒரு நல்ல வழி கொடுங்க, நல்லது நல்லது நடக்கணும் அப்படின்ட்டு. அந்த கம்பெனி மூடப்படக்கூடிய தருவாயில் அங்கே வந்து கிட்டத்தட்ட 7-8 நபர்கள் வந்து மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட், கொஞ்சம் நல்லா கவனிங்க, அதாவது நம்முடைய பிரார்த்தனை அவர்கிட்ட நம்ம நெஞ்சுருகி மனமுருகி அவர்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணும்பொழுது ஒரு பக்தனின் பக்தையின் வேண்டுதலுக்கும் அவருடைய கண்ணீருக்கும் அவர் எந்த மாதிரி இறங்கி வந்து அந்த சூழ்நிலையை மாற்றுகிறார் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய இந்த அற்புதத்தினுடைய அந்த கதை. அதுதான் அது நடந்த கதை. அங்கே மார்க்கெட்டிங்கில் வேலை செய்கிறவங்க எல்லாரும், எல்லா இளைஞர்கள், எல்லாம் சின்ன சின்ன பசங்க எல்லாரும் வந்தாங்க. வந்து சார், இந்த கம்பெனி மூட போகிறாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி தரோம், அந்த ஆஃபீஸை நீங்களே நடத்துங்க, இந்த மார்க்கெட்டிங் வேலையை நான் உங்களுக்கு பண்ணுறோம், மாணவர்கள்லாம் கூப்பிட்டு வந்து நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நாங்கள் கூப்பிட்டு வந்து மார்க்கெட்டிங் பண்ணி உங்களுக்கு சேர்த்து விடுறோம், இந்த கம்பெனியில் எங்களுக்கு எப்படி அந்த மாதிரி கமிஷன்ஸ் தருவாங்களோ நீங்களும் எங்களுக்கு அந்த மாதிரி கொடுங்க அப்படின்ட்டு நிச்சயமாக அவர்களை எல்லாம் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களில் ஒருவர் ஒரு அன்பு நெஞ்சம் என்ன பண்ணார், இந்த அலுவலகத்திற்கு உண்டான இடத்தை பார்த்து ஒரு 10-15 நாட்கள் இதற்குண்டான முயற்சிகள் ஈடுபட்டு அந்த அலுவலகத்தை பார்த்து அந்த இடத்தில் ஒரு அக்ஷய திருதியை நன்னாளில் நவபிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூர்த்தி ஆச்சார் என்கின்ற ஒரு ஆச்சாரியார் அவரிடம் வந்து கேட்டு அந்த நாளில் பண்ணுங்கன்னு அவர் சொல்லி rayaruடைய படத்தை வைத்து, திருவுருவ படத்தை வைத்து நன்றாக பூஜை செய்து rayarai வணங்கி உருவாக்கப்பட்டதுதான் இந்த dmag media. அவை உருவாக்கப்பட்டதின் விளைவுதான் இப்பொழுது நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதில் என்ன பண்ணார் பாருங்க, எப்படி பண்ணார் பாருங்க. சுற்றி இருப்பவர்களை உங்களுக்கு சாதகமாக, உங்கள் பிரார்த்தனைக்கு சாதகமாக வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக மாற்றி அதற்குண்டான வினையின் விளைவுகளை கையில் கொடுத்து விட்டார். இவ்வளவுதாங்க விஷயம். நாம் பிரார்த்தனை, அவர்கிட்ட செய்கிற பிரார்த்தனை எப்பொழுதும் அது எந்த காலத்திலும் இமி விசகாமல் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணணும். ரொம்ப உறுதியாக திடமாக இருக்க வேண்டும். எத்தனையோ சிந்தனைகள் இருக்கும் நமக்கு, எத்தனையோ தர்க்கங்கள் இருக்கும், எத்தனையோ புத்தகங்கள் படிக்கிறோம், எத்தனையோ நபர்களை மீட் பண்ணுறோம், மாற்று கருத்துக்கள் உடையவர்கள் இருப்பார்கள். திடீர்னு நமக்கு எதுவுமே கூட நடக்காமல் இருக்கும். சே என்னடா வண்டி இப்படியே நிற்குது, கொஞ்சம் கூட மூவ் ஆகாமல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் கூட நமக்கு வரலாம். எந்த எண்ணங்கள் எப்படி இருந்தாலும் gururajar தம்மை வணங்கக்கூடிய பக்தர்கள் பக்தர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரும் அவருடைய கண்காணிப்பில் இருந்து கொண்டுதான் இருக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் கிடையவே கிடையாது. நாம் மீண்டும் மீண்டும் அவருடைய பக்தனாக பக்தியாக இருப்பதற்கு நம்மை நாம் தகுதி படைத்தவனாக மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு கணமும் மாற்றிக்கொண்டிருக்க வேண்டும். கணத்திற்கு கணம் இந்த இடத்தில் நமக்கு சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அந்த கணத்திற்கு கணம் நான் குருராஜரின் பக்தன், நான் குருராஜரின் வழி சென்று கொண்டிருப்பவன், அவரே என்னுடைய வழிகாட்டி, அவர்தான் என்னுடைய ஆசான், அவர்தான் என்னுடைய குரு, அவர்தான் என்னுடைய எஜமானர், அவர்தான் என்னுடைய தாய், அவர்தான் என்னுடைய தந்தை, எல்லாமுமாக அவர் இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு நான் செய்யக்கூடிய இந்த செயல், இந்த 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 முன்னெடுப்பு அப்படிங்கிறது எவ்விதத்திலும் அவருடைய பக்தனாக நாம் இருப்பதற்கு உண்டான அந்த எலிஜிபிலிட்டியை குறைக்காது. அவருடைய பக்தனாக நான் இருந்து கொண்டுதான் இருப்பேன், பக்தியாக இருந்து கொண்டிருப்பேன்ட்டு நாம் நித்தமும் அவருடைய பொற்பாத கமலங்களை நோக்கி நம்முடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருப்போம். ஆமாங்க, இந்த சேறு சகதியில தான் இந்த செந்தாமரை மலர்கிறது. அந்த இடத்துல அது மலர்ந்தால் கூட அந்த சேரும் சகதியும் அது எப்படி இருந்தாலும் சரி, அவை எவையுமே அந்த தாமரை இலையில் ஒட்டுவதே கிடையாது. அந்த தாமரை அதற்கு இடம் கொடுப்பதே கிடையாது. அந்த மாதிரி தான் நாமளும் இருக்கணும். கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சு போச்சுங்க, இங்கே தெரிஞ்சிருச்சு. அனைத்தையும் கொடுக்கக்கூடிய வல்லமை குருராஜரிடம் இருக்கிறது. அவர் சைன் பண்ணால் போதும், அந்த சைன் வாங்கிடலாம். அந்த சைனை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எப்படி கேட்டால் அவர் கொடுப்பார். நபருக்கு நபர் மாறுபடும், நபருக்கு நபர் மாறுபடும். நான் எத்தனையோ நபர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். சப்தமே இல்லாமல் இருப்பார்கள். சப்தம் இல்லாமல் குருராஜரிடம் சென்று அவரிடம் பிரார்த்தித்து ஒரு மிகப்பெரிய அனுகிரகங்களையும் அனுகூலங்களையும் பெற்றிருப்பார்கள். அதில் பாரபட்சமே அவர் காட்டியதே கிடையாது. நீ இப்படிப்பட்டவர், உனக்கு நீ இவ்வளோ வந்து டிவியில் நிறைய ப்ரோக்ராம் பண்ணுற, உனக்கு இது, நீ உனக்கு இது, நீ நிறைய ஸ்லோகங்கள் சொல்கிறாய், உனக்கு அப்படிலாம் கிடையாது. அவருடைய ஒரு நீதிமன்றம், நியாயமன்றம் என்று ஒன்று இருக்கிறது. உங்களுடைய உண்மையான கண்ணீர், உங்களுடைய பக்தி எல்லாவற்றுக்கும் உண்டான தகுந்த விடையை அவர் நிச்சயமாக தர தவறியதே கிடையாது யாருக்குமே. அந்த பக்தி அப்படிங்கிறது மட்டும்தான், அவர் மீது நாம் வைத்துக்கூடிய பக்தி தான். நம்ம எந்த நிலையும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருக்க போவதே கிடையாது. எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது தான். டியூரேஷன் ஒன்றா மாறும். நான் இப்படி உட்காந்து பேசியிருக்கேன்னா, இப்படியே உட்காந்து பேசிட்டே இருப்பேனா தெரியாது.
மாற்றத்துக்கு உட்பட்டது. அந்த கால அளவுகள் அளவீடுகள் மாற்றப்படலாம். இவை மாற்றத்திற்கு உட்பட்டவை என்கின்ற அந்த தெளிவை, விழிப்புணர்வை நாம் பெற வேண்டும். கண்டிப்பா எல்லாமே இங்க மாறும், மாறிக்கொண்டே தான் இருக்கும். நமக்கு இடப்பட்ட கடமைகள் நாம் செய்துதான் ஆக வேண்டும். நமக்கு இடப்பட்ட கடமைகள் வெற்றிகரமாக நிறைவேற வேண்டும் என்பதற்காக அவரிடம் பிரார்த்தித்து தான் ஆக வேண்டும். அதெல்லாம் தேவையில்லைங்க, அவர்கிட்டலாம் பிரார்த்தித்து என்ன ஆக போகிறது? எந்த சாமிக்கிட்டையும் வேண்ட போறதில்லை. வெந்ததை தின்போம், விதி வந்தால் சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று உண்டு. அதெல்லாம் நான் வந்தோமா வாழ்ந்தோமா போலாமானா போயிடலாம். யாரும் வந்து நோ ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படிலாம் கிடையாது. லட்சிய வாழ்வு வாழ வேண்டும். லட்சிய வாழ்வு வாழ்ந்து இந்த உலகில் நாம் வாழ்ந்ததற்கு நம்முடைய அடையாளங்களை விட்டு செல்ல வேண்டும். நம்முடைய காலடி தடங்கள் இந்த உலகத்தில் பதிய வேண்டும். அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு குருவினுடைய அருளும் குருவினுடைய வழிகாட்டலும் சாதனை வாழ்வு வாழணும்னா கண்டிப்பாக வேணுங்க. உங்களுடைய தலையெழுத்தை தலைவிதியை மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். கோடானு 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 கோடி பக்தர்கள் அவர்கிட்ட இருந்து அனுகிரகங்களையும் ஆசிகளையும் பெற்றிருக்கிறார்கள். நாங்களும் நிற்கிறோம் குருராஜா, லைன்ல வந்துட்டு இருக்கோம் பாருங்க குருராஜா, நான் தெரிகிறேனா குருராஜா, நான் இருக்கிறேன், எனக்கு நீங்க அருள் செய்யுங்க, எனக்கு அருள் கொடுங்க, தாராளமாக கேட்கலாம் அவரிடம். உங்களை தவிர யாரிடம் போய் நான் கேட்பேன் குருராஜா? கேளுங்க. உங்களை தவிர யார்கிட்ட கேட்பேன்? உங்களை தவிர எனக்கு யார் தெரியும்? நீங்கள் தான் எனக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவர், அருள் செய்யக்கூடியவர். இன்னும் எனக்கு வந்து அந்த காலகட்டங்கள் வரவில்லையா குருராஜா, எனக்கு அருள் கொடுங்க, எனக்கு கொடுங்கன்னு கண்டிப்பாக கேளுங்க. டெஃபினட்டா கால நேரம் சூழ்நிலை பார்த்து நிச்சயமாக அருளிடுவார். நிச்சயமாக அருளும் ஆசிகளும் உங்களுக்கு தராமல் யாருக்கு தரப்போகிறார்? யோசிச்சு பாருங்க. அனைத்து தரப்புகளிலும் அனைத்து டிவிஷன்ஸ்லையும் அவர்கிட்ட பக்தர்கள் இருக்கிறாங்க. நீ எல்லா சாதாரண மனிதர்களிலிருந்து, சாதாரண மனிதன் நான் சொல்றது குறைந்து மதிப்பிடவில்லை, எளிய மனிதர்களிலிருந்து மிகப்பெரிய ஜாம்பவான் வரை அவர்கிட்ட பக்தர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய ஆர்கஸ்ட்ரேஷன் இருக்கு, ஒரு நல்ல ஒரு சிம்போனி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு இசை வருதுன்னா அதில் நிச்சயமாக அனைத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டோட ஒலிகள் சேரும்போது தான் ஒரு மிகப்பெரிய அருமையான ஒரு சிம்போனியை இசைக்க முடியும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பயன் உண்டு. இது ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டு, இதனால ஒன்றும் யூஸ் கிடையாது. இது ஒரு பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்டு, இது ரொம்ப பயன், அப்படிலாம் கிடையாது. இவை எல்லாம் ஒன்று சேரும்போது தான் முழுமையான ஒரு இசையை வெளிப்படுத்த முடிகிறது. அது போல தான் இந்த சமூகத்திலும் சமுதாயத்திலும் அவரவர்கள் இருக்கக்கூடிய நிலை வெவ்வேறாக இருந்தாலும் கூட அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைக்கும் பொழுதுதான், ஒன்று சேரும் பொழுதுதான் அதற்குண்டான மிகப்பெரிய அவுட்புட் அப்படின்றது இந்த இடத்துல வெளிப்பாடு அப்படிங்கிறது இந்த இடத்துல கிடக்குது. எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை எடுத்தாலும் சரி, அதில் அனைவருடைய உழைப்பும் அனைவருடைய பங்களிப்பும் நிச்சயம் இருக்கும். அதனால்தான் gururajar ஜாதி மத இனம் பார்க்காமல் அன்றே சொல்லிவிட்டு சென்று விட்டார். ஒரு இஸ்லாமியரிடமிருந்து இடத்தை பெற்று அந்த இடத்தில் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்து சித்தி மசூத் கான் அவர்கிட்ட தானே வாங்கினாரு. வாங்கி அந்த இடத்துல ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்து சர் தாமஸ் மன்ரோவுக்கு காட்சி கொடுத்து அச்சதையும் கொடுத்தார். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அவர் மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த பக்தி அப்படிங்கிறத எந்த மாதிரி இன்னும் ஆழமாக அவர் மீது பக்தி செலுத்துவது. புறத்தே நடப்பது புறத்தே இருந்து கொண்டிருக்கட்டும். புறத்தே உங்கள் கடமையில் சற்றும் தவறாதீர்கள். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஒரு தகப்பனாக, தாயாக, ஒரு சகோதரனாக, ஒரு சகோதரியாக, அப்பாவாக எப்படி இருந்தாலும் சரிங்க, உங்கள் கடமைகள் ஃபுல்ஃபில் டிக் பண்ணுங்க. எல்லாத்துலேயும் 100க்கு 100 மார்க் போட்டுட்டு வாங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, இங்கே இருக்கு இல்லையா ஒரு இடம், மனது, இதயம். அந்த இதயம் முழுக்க குருராஜரை சார்ந்திருங்கள், அவரின் காலை பற்றி இருங்கள். அதுதான் இந்த உலகத்தில் நாம் யாருக்குமே பயப்பட வேண்டாம்.
மண்ணாக பிறந்தார் மலராக மலர்ந்தாலும் மந்திராலயத்தில் நிகழ்ந்திடல்
எந்த நிலைக்கும் நாம் பயப்படவே வேண்டாம். gururajar என்னிடம் இருக்கிறார், எனக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார், என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார், என்னை வழி நடத்தக்கூடியவர் அவர்தான் அப்படிங்கிற அந்த தெளிவான எண்ணம், தெளிவான லட்சிய நோக்கம் இருந்தால் போதும். அவரை நம்பியோர் யாரும் இதுவரை இல்லைன்னு போனதாக சரித்திரமே கிடையாது. சற்று கால நேரம் அவருடைய கர்மாவுப்படி முன்ன பின்ன நடக்கும். ஆனால் நிச்சயமாக அதற்குண்டான பலாபலன் நிம்மதி அடைவார்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
அர்ச்சனை செய்திடு அகத்தினிலே, அரும்பெரும் சுகம் வரும் மனத்தினிலே. அர்ச்சனை செய்திடு அகத்தினிலே, அரும்பெரும் சுகம் வரும் மனத்தினிலே. தாயும் அவரே தந்தை அவரே, தரிசனம் பெறவே தலை வணங்கிடு. தாயும் அவரே தந்தை அவரே, தரிசனம் பெறவே தலை வணங்கிடு.